தவநாள் 7. ஆளும் செய்தியும். நமது அன்றாட வாழ்க்கையில் ஆள் என்பவர், அதாவது நபர் என்பவர் மிக முக்கிய பங்கு வகிக்கிறார். நமக்கு ஒரு நபரை பிடித்து போய்விட்டால் அவர் என்ன சொன்னாலும் தலையை ஆட்டிக்கொண்டு அப்படியே கேட்போம். அவர் சொல்வதையும் செய்து பழக்கப்பட்டவர்கள். ஒருவேளை ஒரு நபரை பிடிக்கவில்லை என்று வைத்துக் கொள்வோமே, அவர் 1000 நல்ல மனிதராக இருந்தாலும் சரி, 1000 நல்லதை சொல்லித் தந்தாலும் சரி, அவருக்கு நமது காதுகள் செவி கொடுக்காது, அதன்படி நடக்கவும் மாட்டோம். ஆனால் இன்றைய முதல் வாசகத்திற்குள் சென்று பாருங்களேன். யோனா இறைவாக்கினர், அவர் முதலில் கடவுளின் சொல்படி நடந்தாரா என்று கேட்டால் நடக்கவே இல்லை. அவர் அவர் இஷ்டப்படிதான் நடந்தார். அப்படி இருந்தாலும் கூட இன்று முதல் வாசகத்தில் முதல் வரியிலேயே சொல்லப்படுகிறது, யோனாவுக்கு இரண்டாம் முறையாக கடவுளின் வாக்கு அருளப்பட்டது, நீ சென்று நற்செய்தியை நினிவே நகருக்கு அறிவி என்று. இவர் இரண்டாம் முறையாகத்தான் அறிவிக்கப்பட்ட பின்பு நினிவே நகருக்கு செல்கின்றார். சென்ற பொழுது அந்த மக்களை பாருங்கள், அவர் கீழ்ப்படியாமல் தான் இந்த நகரத்திற்கு வந்தார். வந்து சேர்ந்து ஏனோ தானோ என்றுதான் அந்த மக்களுக்கு நற்செய்தியை அறிவிக்கின்றார். நீங்கள் திருந்தாவிடில் அழிந்து போவீர்கள் என்று நற்செய்தி அறிவிக்கிறார். அந்த மக்களை பாருங்களேன், நினிவே மக்களை, அவர்கள் எந்த அளவிற்கு நல்ல குணம் உடையவர்கள் பாருங்களேன். அவர்கள் எங்களுக்கு சொல்லப்பட்ட செய்தியை சொன்ன ஆளை நாங்கள் பார்க்க மாட்டோம், அவர் சொன்ன செய்தியை மட்டும் நாங்கள் கேட்கின்றோம். அவர் கீழ்ப்படியாமல், கடவுளுக்கு கீழ்ப்படியாமல் அவர் பாவம் செய்து தண்டனையை வாங்கி கொண்டு 3 நாள் கழித்துத்தான் இங்கு வந்திருக்கின்றார். நீயே இப்படி இருந்தாய், நீ வந்து எங்களுக்கு அறிவுரை சொல்வதா என்று நினிவே மக்கள் கேட்டார்களா? இல்லை. அவர்கள் அவரது ஆளை பார்க்கவில்லை, அவர் சொன்ன செய்தியை மட்டும் கேட்டு உடனடியாக அரசன் முதல் கால்நடைகள் வரை உடனடியாக நோன்பிருந்து கடவுள் சொன்ன செய்தியை கேட்டு கடவுளுக்கு உகந்த மக்களாக மாறிப்போனார்கள். இது நமக்கு ஒரு பாடமாக அமையட்டும். இந்த தவக்காலத்தில் யார் சொல்கிறார்கள் என்பது கேட்பதை விட என்ன சொல்கிறார்கள் என்று கேட்டு அதன்படி வாழ்வதற்கு கற்றுக்கொள்வோம்.